பஸ் எப்படி ஃப்ளைஓவரில் ஏறுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. ப்ரைவேட் பஸ்ஸஸ்ங்க. ஃப்ளைஓவர் கீழே ஒரு ஸ்டாப் இருக்குதுங்க. பட் இருந்தாலும் எப்படி ஏறுறாங்க, எப்படி இது பர்மிட்டா என்னன்னு தெரியலீங்க. ஆனால் ரைட் ஏறுவாருங்க கண்டிப்பாக. என்ன பண்ணுறதுங்க, பெரிய வண்டி, அண்ணனுக்கு மதிப்பு கொடுத்து வழி விட்டு தாங்க ஆகணும். ஃப்ளைஓவர் மேலே ஏறிட்டா கீழே இறங்குறவங்க இது பர்மிட்டுங்களா இல்லை தெரியல, எதுவும் தெரியல. அலௌடா அலௌடு இல்லையா, போகலாமா கூடாதா? ஆனால் பரவாயில்லைங்க, ப்ராப்பராக பிளிங்கர்ஸ் எல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணுறாப்புல. ஆனால் பிளிங்கர் லெஃப்ட்டில் போட்டார், ஆனால் லெஃப்ட்டில் ஆனால் போகலை, தெரியல. மேபி ஏறினாலும் ஏறுவாருங்க. அவர் கொஞ்சம் லெஃப்ட் ஏறிட்டா நான் கொஞ்சம் அப்படியே முன்னாடி போய்க்கலான்னு பார்க்குறேங்க. எங்கே முடிய மாட்டேங்குதுங்க. கரெக்டுங்க. ஆஹா, இந்த பாலத்தில் எப்படி அவர் லெஃப்ட் எடுத்து தான் ஆனேன். ஏன்னா இங்கே தான் கொஞ்சம் ரஷ் அதிகமாக இருக்குங்க. இங்கேயும் லெஃப்ட் எடுக்காமல் போகிறாருங்க. இது கரெக்டுங்களா எனக்கு தெரியல. பர்மிட் இருக்குங்களா, இப்படி ஓட்டலாமா? ஏன்னா கீழே எப்படியும் ஆட்கள் அப்புறம் கூட்டம் அதிகமாச்சுன்னா சிரமம் இல்லைங்களா? சுத்தமாக அப்புறம் இருக்க இருக்க ரஷ் அதிகமாகிடும். இந்த ஊரில் இதுக்கு பேரெல்லாம் ரோடு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைஓவரில் நார்மல் ஜங்ஷனுக்குமே இந்த அளவுக்கு ஜாயிண்ட் வீக்காக இருக்குதுங்க. ரொம்பவுமே வண்டிக்குள்ளே ஷேக் வருதுங்க, எப்படின்னு தெரிய மாட்டேங்குதுங்க. அங்கே பாருங்க, சரி க்ளோஸ் காலுங்க அந்த கார் கூட. நம்மளும் இப்போ லெஃப்ட் எடுத்துக்கிறது நல்லதுங்க. இன்னும் சொல்லிக்கிறதுக்கு இல்லைங்க. வாங்க வாங்க வாங்க. ஓ, புல்லட் பைக் ஒன்றுங்க செமையாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. இது ட்ரையம்ப்னு நினைக்கிறேங்க. வேறு லெவல் இருக்குதுங்க வண்டி.